ஹாய் ஹலோ, அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இதை பாருங்க எப்படி இருக்கு இந்த வியூ. ரொம்ப நாள் கழிச்சு மாலை வேளையில் வெயில் அடிக்குதுங்க, தெரியுதுங்களா? ரொம்ப நாள் கழிச்சு, இத்தனை நாளாக வான மேகமூட்டத்துடன் தான் இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு மாலை வேளையில் வெயில், பார்த்தீங்களா? எப்படி இருக்குது உங்கள் ஊரில் கிளைமேட் இந்த சமயத்தில்? கொஞ்சம் சொல்லுங்கள், தெரிந்து கொள்ளும். காற்று அடிச்சிட்ருக்கு. அப்படியே பாருங்கள், நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூ கொஞ்சம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கா இல்லையா, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்குல்ல? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.